ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. ரீசெண்டா தமிழ்ல ரிலீஸ் ஆன ரெண்டு மூவி என்னங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா இந்த மூவில நடிச்ச ஸ்டார் கேஸ்ட்காக தான் இந்த படத்தை பார்த்தாங்கிறதுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஒரு படம் விமல்காக, ஒரு படம் கவுண்டமணிக்காக. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா ஒத்த ஓட்டு முத்தையா. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல தமிழ்ல ரிலீஸ் ஆன ஒரு ஃபேமிலி பொலிட்டிக்கல் டிராமா ஸ்டைல்ல கவுண்டமணி நடிச்சு கம்பேக் கொடுத்துருக்க ஒரு காமெடி டிராமா படம் எப்படி இருக்குங்கிறது தான் இந்த வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். சிம்பிளான ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, கவுண்டமணிக்கு மூணு தங்கச்சிங்க இருக்காங்க. மூணு அண்ணன் தம்பி இருக்கக்கூடிய ஒரே குடும்பத்துலதான் பொண்ணு கொடுப்பேன்னு சொல்லி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்க அந்த மாதிரி டைம்ல இவர் அரசியல்வாதியா மட்டும் இருக்கிறதுனால இவருக்கு சீட்டு கிடைச்சதா எதுக்கு கட்சியை விட்டு வெளியே வந்து சுயேட்சையா நின்று ஜெயிக்க போராடுறாரு. இவர்கிட்ட டிரைவரா இருக்கக்கூடிய யோகி பாபுக்கு இவருக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னங்கிறத இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பிலோ ஆவரேஜான ஒரு ஆக்ஷன் காமெடி டிராமா ஸ்டைல தான் இதை பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. கவுண்டமணிக்கு எதுக்குடா காமெடி டிராமா மூவில ஆக்ஷன் சீக்வன்ஸ்ன்னு கேட்கற லெவலுக்கு தான் ஒரு படத்தை எடுத்து ஸ்கூப் பண்ணி வச்சிருக்காங்க. டிஎம்கேவை கிழிச்சு தொங்க விட்டதை தாண்டி சீமான ரோஸ்ட் பண்ணி நீங்க யாருக்கு தான் சப்போர்ட் பண்றீங்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம ஒரு படத்தை முடிச்சு வச்சிருக்காங்க. காமெடி பெருசா ஒர்க் அவுட் ஆகல. நிறைய கேரக்டர்ஸை கேஸ்டிங்ல திணிச்சு போட்டு ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. பட் எந்த சீனுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே இல்லாம நான் லீனியர்ல காமெடிக்காக வாலண்டியரா வாயை பிடிச்சி இழுத்த கணக்கா ஒரு படத்தை எடுத்து வச்சிட்டாங்களோ நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. கவுண்டமணிக்காக வேணா பாக்குற மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் அவரே மெனக்கெட்டு தான் நடிச்சிருக்காரு. ஆக்ஷன் சீக்வன்ஸ் படத்துக்கு சுத்தமா செட் ஆகல. ஃபேமிலி டிராமா கூடவே கொண்டு போயிருந்தா என்கேஜிங்கா இருந்திருக்கும்னு நீங்களே ஃபீல் பண்ற லெவலுக்கு தான் பொலிட்டிக்கல் டிராமாவை சொதப்பி இருப்பாங்க. அத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்ச கணக்கா பொலிட்டிக்கல் டிராமாவையும் ஃபேமிலி டிராமாவையும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி இவங்களே கிரிஞ்சு காமெடி படமா இதை பிரசன்ட் பண்ணிட்டாங்களோன்னு நீங்களே இந்த படம் பார்க்கும்போது ஃபீல் பண்ணுவீங்க. நாற்பத்தொன்பது ஓன்னு சொல்லி இதே டெம்ப்ளேட்ல ஒரு படம் பண்ணவர் இதே டெம்ப்ளேட்ல இன்னொரு படம் பண்ணணுமான்னு யோசிச்சிருந்தாருனாலே படத்தை காப்பாத்திருக்கலாம், பணத்தை காப்பாத்திருக்கலாம்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. காதல் டிராமா வச்சு கருத்தூசி போட்டு ஒரு லெஜண்டோட பேரை கெடுக்கிறதுக்காக ஒரு படம் பண்ணிட்டாங்கன்னு யாருமே யோசிச்ச கூடாதுங்கிறதுக்காக தான் நான் ஒரு ரேண்டா இதை பேசியிருக்கேன். போர் அடிச்சா டைம் பாஸ்க்காக கவுண்டமணி ஃபேன்ஸா இருந்தா பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு சிம்பிளான படம் தான் இந்த ஒத்த ஓட்டு முத்தையா. இந்த படத்துக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் அளவுன்னு கேட்டீங்கன்னா three out of ten. Simply சவுத்ல இருக்கு. டைம் இருந்தா செக் அவுட் பண்ணி பாருங்க. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா Badava. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல தமிழ்ல ரிலீஸ் ஆன ஒரு ஃபேமிலி காமெடி டிராமா மூவி. இந்த மூவில விமல், சூரியன் ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோ வெட்டியா பந்தா பண்ணிக்கிட்டு ஊருக்குள்ள கலாட்டா பண்ணிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கவரை ஊரே காசு போட்டு மலேசியால ஒரு வேலைக்கு அமுச்சு விடுறாங்க. அங்க போனவர் நம்ம கதையோட ஹீரோ ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு திரும்ப சொந்த ஊருக்கு வரும்போது ஒரு பொய்யை சொல்லிட்டு உள்ள வரவர் ஊருக்குள்ள பிரச்சனை இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஊர் மக்கள் ஹீரோவை மாலை போட்டு வரவேற்று ஆட்ட வெட்டணும்னு ஆசையா இருக்கக்கூடிய மக்கள் மூஞ்சில ஹீரோ எப்படி விபூதி அடிக்கிறாரு, வில்லனுக்கும் ஹீரோக்கும் வரக்கூடிய பிரச்சனை என்ன, மக்களை காப்பாத்த ஹீரோ பண்ணக்கூடிய காமெடி டிராமா என்னங்கிறத ரூரல் சப்ஜெக்ட்ல எடுத்து மாஸ் மசாலா காட்டுறேன்னு சொல்லி இங்கேயும் தண்ணி காட்டி வச்சிருக்காங்க. படம் பயங்கர சிம்பிளா இருந்துச்சு. ரொம்ப ப்ரெடிக்டபிளான யூஸ்வல் டெம்ப்ளேட்டட் ரூரல் டிராமாவை தான் திரும்ப ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. கமர்ஷியல் காமெடி மசாலா படம் தான் இது. மசாலா ஓவர் டோஸ் ஆயிடுச்சு. கமர்ஷியல்னஸ் பயங்கரமா செட் ஆகல. காமெடியுமே ஆன் அண்ட் ஆஃபா தான் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் விமல் சூரிக்காக வேணா பார்க்கலாங்கிற டவல்ல தான் இந்த படத்தையே எடுத்து பிரசன்ட் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப அவுடேட்டடான மூவி தான். பல வருஷம் கழிச்சு ஏன்டா ரிலீஸ் பண்ணீங்கன்னு கேட்கற லெவலுக்கு தான் இந்த படமே இருந்துச்சு. டைம் பாஸ் கேட்டகரிக்குள்ள வேணா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. டெக்னிக்கலா ஓகேஷான மூவி தான். பேக்ரவுண்ட் ஸ்கோரிங், சினிமா ரெஃபரன்ஸ் எல்லாத்தையும் பார்த்து ப்ராப்பரா தான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் கதையே இல்லாம காமெடி பண்ணி கடைசீட்ல கிளைமேக்ஸ்ல வந்து கருவேலி மரத்தை வச்சு இவங்க என்ன கருத்து சொல்லி கருத்தூசி போட ட்ரை பண்றாங்கிறதெல்லாம் இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. போர் அடிச்சா டைம் பாஸ்க்காக பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான பிலோ ஆவரேஜான மூவி தான். நிறைய சீன்ஸ் ரொம்ப ப்ரெடிக்டபிளா இருந்துச்சு. லாஜிக்கை தாண்டி கமர்ஷியல் மசாலாஸ்ல ரூரல் டிராமாவை எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நான் சொல்லி தான் நீங்க தெரிஞ்சுக்கணுமாங்கிற லெவலுக்கு தான் இந்த படத்தையே பிரசன்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த படவா மூவிக்கு நாம தரக்கூடிய ரேட்டிங் அளவுன்னு கேட்டீங்கன்னா three point four out of ten. இந்த டூ நன் மூவி செக்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கலாம் மறக்காம டிஸ்லைக் அடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் அப்டேட்ஸ் உங்களுக்கு அந்த tata bye, see you, love you.